Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. மாலை வீட்டிற்குள் முரளி நுழைந்தபோது வீடு கலகலவென்று இருந்தது. மறுநாள் அஸ்விதாவிற்கும் ஆதித்யாவிற்கும் விடுமுறை என்பதால் விளையாடி கொண்டிருந்தனர். நவநீதன், நித்யா, நந்து அனைவருக்கும் கூட விடுமுறையே. அதனால் வீடு களை கட்டி கொண்டிருந்தது. கிரி மட்டும் சோகமாக அமர்ந்திருந்தான். அவன் பன்னிரெண்டாம் வகுப்பு என்பதால் அவனுக்கு மட்டும் பள்ளி இருந்தது. என்னடா கப்பல் கவுந்த மாதிரி உட்கார்ந்திருக்க? அண்ணா, இவங்க எல்லாம் என்ன வெறுப்பேத்துறாங்க, எல்லாருக்கும் லீவு, எனக்கு மட்டும்தான் ஸ்கூலு. இன்னும் கொஞ்ச நாள் தானேடா, நீயும் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்கு போயிடலாம் என்றாள் சத்யா. அண்ணி, அதுக்கு அவன் பாஸ் பண்ணணும் தானே என்றான் நவநீதன். அண்ணா பாருங்கண்ணா, இப்படித்தான் எல்லாரும் சேர்ந்து என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க என்றான் முரளியின் கழுத்தை கட்டிக்கொண்டு. அவன் இடையோடு கை வைத்து அப்படியே இழுத்துக்கொண்டு உள்ளே சென்றான் முரளி. இன்று நித்யா வெளியில்தான் அமர்ந்திருந்தாள். செல்போனில் ஏதோ பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். தன் பையை திறந்து அதிலிருந்து ஒரு கவரை எடுத்து டைனிங் டேபிளின் மேல் வைத்தான் முரளி. சத்யா, எல்லாருக்கும் கொடு என்றான். ஐ, என்ன இது என்று கிரி அவனை விட்டுவிட்டு கவரை பிரித்து பார்த்தான். முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் வரைக்கும் ஒரு வேலையா போயிருந்தேன். வரும்போது அகர்வால் பேக்கரியில வாங்கிட்டு வந்தேன். என்ன அது என்று நவநீதனும் ஓடி வந்தான். சத்யா அதற்குள் எல்லோருக்கும் தட்டு எடுத்து கொண்டு வர ஆதியும் அஸ்வியும் கூட ஓடி வந்து டைனிங் டேபிளில் அமர்ந்து கொண்டனர். சத்யா அதனை பிரிக்க உள்ளே கச்சோரி இருந்தது. ஓ என்று கிரியும் நவநீதனும் கோரஸ் பாடினார்கள். ஏனெனில் அது நித்யாவிற்கு மிகவும் பிடிக்கும். அண்ணி பாத்தீங்களா கச்சோரி என்றான் கிரி. உனக்கு வேணுமா வேணாமா? வேணும்னா தட்டில் வச்சுக்கிட்டு போய் சாப்பிடு என்றாள் சத்யா. எல்லோருக்கும் கணக்கிட்டு தட்டில் எடுத்து வைத்தான் கிரி. அண்ணா, ரெண்டு கம்மியா இருக்கு. ஆமாண்டா, நான் அங்கேயே சாப்பிட்டுட்டேன். வர்ற வழியில வேணுவுக்கும் கொடுத்துட்டேன். சரி அப்போ ஓகே என்றான். சத்யா அவனிடம் ஒரு தட்டை நீட்டி நித்யா கிட்ட எடுத்துட்டு போய் கொடு என்றாள். இந்த விளையாட்டுக்கு நான் வரமாட்டேன், நீங்களாச்சும் உங்க தங்கச்சியாச்சு, எப்படியோ போங்க, நான் சாப்பிடணும் என்றான். நந்து அந்த தட்டை எடுத்துக்கொண்டு சென்று அவளிடம் நீட்டினான். எனக்கு வேண்டாம் என்றாள் நித்யா போனிலிருந்து முகத்தை நிமிர்த்தாமலேயே. இதனை எதிர்பார்த்த முரளி சத்யாவை நோக்கினான். வேகமாக வந்த சத்யா நந்துவிடமிருந்து தட்டை வாங்கி அவள் கையை இழுத்து அதில் வைத்தாள். ரொம்ப பண்ணாதடி, உனக்கு பிடிக்கும்னு தானே வாங்கிட்டு வந்திருக்காரு அதட்டலாக கூறினாள். மெல்லிய புன்னகை அவள் முகத்தில் அரும்பியது. அமைதியாக சாப்பிட்டாள். முரளி கிளம்பி சென்று விட்டான். சாப்பிட்டு முடித்தவள் அப்படியே தூணில் சாய்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். நந்து ஆதிக்கும் சத்யா அஸ்விதாவிற்கும் ஊட்டிக்கொண்டு இருந்தார்கள். அவர்களுக்கு ஊட்டிக்கொண்டே தாங்களும் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். நான் பெற்ற பிள்ளைகள்தான், ஆனால் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி யார் வீட்டில் செய்வார்கள்? இதற்காக வேணும் என்னை நானே கொஞ்சம் மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். இனி ஒரு முறை அக்காவையும் மாமாவையும் வருத்தப்பட வைக்கக்கூடாது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள்.
அன்று இரவு மொட்டை மாடியில் படிக்கட்டில் அமர்ந்து கிரில் கம்பிகளின் வழியே நிலவை ரசித்துக் கொண்டிருந்தாள் நித்யா. அங்கே வந்தாள் சத்யா. நித்யா, ஏன் இங்க உட்காந்துருக்க? அக்கா, வேலை இருக்கா? இல்லடி. அப்போ இங்க வாங்க. எதுக்கு? வாங்கக்கா. அவள் அமர்ந்திருந்த படிக்கட்டின் அடுத்த படியில் அவளை அமர்த்தி அவள் கழுத்தோடு கைகளை கட்டி கொண்டு கேட்டாள். அக்கா, நேத்து உங்களுக்கும் எது உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷல் டேவா? ஏன் கேட்டேன்னா கோயிலுக்கு போனீங்க, மாமாவுக்கு பிடிச்சது செய்யணும்னு நினைச்சீங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லடி. எனக்கு தெரியும், நீங்க சொல்ல மாட்டீங்க என்றவள், நான் நேத்து டேவை ஸ்பாயில் பண்ணிட்டேன்ல என்று கேட்டாள். சிச்சி, ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற? சத்யாவின் கன்னத்தில் ஒரு முத்தம் வைத்தாள் நித்யா. அவளை முறைத்துவிட்டு செல்லமாக அவள் கன்னத்தில் அடித்தாள் சத்யா. ஒன்று இப்படி கொஞ்ச வேண்டியது, இல்லைன்னா கோபப்பட வேண்டியது. இப்படி பண்ணா எப்படிடி? சாரிக்கா, இது ஒன்று எப்ப பார்த்தாலும் சொல்லிடு. அவள் தோளிலேயே முகத்தை புதைத்தாள் நித்யா. நித்யா, நான் ஒன்று சொன்னா கேப்பியா? சொல்லுங்கக்கா. எல்லாரோட வேலையிலையும் கஷ்டம் இருக்கும். அதை நாம எப்படி அழகா கையாளுறோம் அப்படின்றதுல தான் நம்ம திறமையே இருக்கு. புரியுதுக்கா. நம்ம வீட்டு பசங்க எல்லாருமே நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனா அதை ஒரு விஷயமா நம்ம கிட்ட என்னைக்காச்சும் காட்டியிருக்காங்களா? வெளியில வேலை செஞ்சுட்டு வர்றவங்க வீட்டுக்கு வந்ததும் நாம வேலையை கொடுத்தாலும் செய்யறாங்க தானே. எத்தனை வீட்டுல இப்படி நடக்கும்? வீட்டுல சும்மா தானே இருக்க, இது கூட செய்ய முடியாதா அப்படின்ற டைலாக் இல்லாத வீடு ரொம்ப கம்மி நித்யா. இல்ல, அப்படி முடியாம எதுக்கு வேலைக்கு போகணும், வேலையை விட்டுடு அப்படின்னு சொல்ற ஆம்பளைங்களும் இங்க இல்லம்மா. மாமா அப்படிப்பட்டவர் இல்ல, பசங்களையும் அப்படிதான் வளர்த்திருக்காரு. பொண்ணுங்களுக்கு மரியாதை தர்ற ஆம்பளைங்க இருக்கிற வீட்டுல வாழுறது நம்ம அதிர்ஷ்டம். இதை விட நல்ல விஷயம் நம்ம வாழ்க்கையில கிடைக்குமா நித்யா? சொல்லு. நாம ரெண்டு பேர் மட்டுமே இங்க கடைசி வரைக்கும் இருக்க போறது இல்ல. இன்னும் மூணு பேர் வருவாங்க. நாம எல்லாருமே வேற வேற வீட்டுல வேற வேற சூழ்நிலையில வளர்ந்துட்டு தான் இங்க இருக்க போறோம். அதனால மனசுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் வருத்தங்கள் இருக்கத்தான் செய்யும். அதையும் தாண்டி நாம எப்படி இருக்கோம் அப்படின்றதுதான் முக்கியம். அப்பா அம்மா இருந்து வளர்த்த பிள்ளைங்க இல்லை இவங்க. உன்னோட மாமா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்திருக்காரு. அவரோட கஷ்டமான காலங்கள்ல நான் அவர் கூட இருந்ததில்லை. அதை பத்தி முழுசா எனக்கு தெரியவும் தெரியாது. ஆனாலும் அவர் பட்ட கஷ்டத்துக்கு நாம மதிப்பு கொடுத்துதானே ஆகணும். ஒருவேளை பசங்க மதிக்கலனா கூட நாம தான் சரி பண்ணணும். அதுக்காக உன்னை எல்லாத்தையும் விட்டு கொடுக்க சொல்லல. புரியுதுக்கா, இனி பார்த்து நடந்துக்கிறேன். சாரி. சாரி எல்லாம் வேண்டாண்டி, சின்னதாக சிரித்தாள் நித்யா. ஆமா, நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பேன். என்ன? அது என்ன, கச்சோரி வாங்குற அன்னைக்கு மட்டும் மாமா கடையிலேயே சாப்பிட்டு வந்துட்டேன்னு சொல்றாரு. மற்ற நாளெல்லாம் இங்க வந்து நம்ம கூட தானே சாப்பிடுவாரு. அவருக்கு கச்சோரி பிடிக்காதுடி. அப்போ வேற எதையாச்சும் சாப்பிட்டுட்டு வருவாரா?
உனக்கு அவரை பத்தி தெரியாதா? சின்ன வாழைப்பழம் வாங்கினாலும் வீட்டுக்கு கொண்டு வந்து இங்க வந்து தான் சாப்பிடுவாரு. பங்குல ஆகாஷ் அப்பா கூட எதனாச்சும் சாப்பிட்டாதான் உண்டு, இல்லைன்னா வெளியில எங்கேயும் சாப்பிட மாட்டாரு. அப்போ இன்னைக்கு ஈவினிங் நம்ம எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரே, அவர் எதுவும் சாப்பிடலையா? சாப்பிட்டு இருக்க மாட்டார்னு தான் நினைக்கிறேன், நான் கேட்டது இல்லை. ஏன்க்கா மாமா இப்படி பண்றாரு? சில விஷயங்கள்ல நான் தலையிட மாட்டேன், அவர்கிட்ட பேசவும் முடியாது, விடுடி. அண்ணி ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க? அங்க வாங்க, டிவியில புது படம் போட்டிருக்கான். கிரி வந்து அழைத்தான். டேய் நீ படிக்காம இப்போ எதுக்குடா டிவி? அண்ணி ப்ளீஸ் அண்ணி, இன்னைக்கு ஒரு நாள் ப்ளீஸ் ப்ளீஸ் என்று சத்யாவின் தாடையை பிடித்து கெஞ்சினான். எனக்கு தெரியாதுப்பா, என்னவோ பண்ணிக்கோ, உன் அண்ணன் வந்தா நீயே பதில் சொல்லிக்கோ. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அண்ணி. சரிப்போ, நீங்களும் வாங்க என்று இருவரையும் கைப்பிடித்து உள்ளே இழுத்துச் சென்றான். எல்லோரும் அங்கே தொலைக்காட்சியின் முன்தான் அமர்ந்திருந்தனர். அண்ணி சீக்கிரம் வாங்க என்றான் நவநீதன். அவர்களோடு சென்று இவர்களும் அமர்ந்து கொண்டனர். சத்யா அமர்ந்ததும் எப்போதும் போல் அவள் மடியில் தலையை வைத்து படுத்துக்கொண்டே பார்க்க ஆரம்பித்தான் கிரி. டேய் காலை நகர்த்துடா என்றான் நவநீதன். அவன் நகர்த்த, டேய் என்ன ஏண்டா இடிக்கிற என்றான் நந்து. தலையணையை குப்புற போட்டு படுத்தபடி பார்த்து கொண்டிருந்தான் நவநீதன். அவன் மேலே முதுகில் ஏறி அமர்ந்திருந்தாள் அஸ்விதா. ஆதி நந்துவின் மடியில் அமர்ந்திருந்தான். எப்போதும் ஆதி நந்து செல்லம், அஸ்விதா நவநீதனின் செல்லம். அவர்களுடனேயே தான் சுற்றி கொண்டிருப்பார்கள். தன் முழங்கால்களை கட்டி கொண்டு அமர்ந்திருந்த நித்யாவிற்கு ஏனோ தொலைக்காட்சியை பார்க்க பிடிக்கவில்லை. தன் வீட்டில் இருப்பவர்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள். எல்லோரும் ஒருவரை ஒருவர் வம்பிழுத்து கொண்டு சந்தோஷமாக பார்த்து கொண்டிருக்க, இந்த சந்தோஷம் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும் என்று மனதிற்குள் வேண்டிக் கொண்டாள். முரளி பங்கில் வேலையாக இருந்தபோது அவன் கைபேசி ஒலித்தது. யார் என்று எடுத்து பார்த்தான். நித்யாவின் அப்பா பெயரை கண்டவன் புன்னகையோடு எடுத்து அழைப்பை ஏற்று காதில் வைத்தான். சொல்லுங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? வித்யாவோட கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? அதெல்லாம் எந்த குறையும் இல்லை மாப்ள, புன்னகைத்து கொண்டார் சாரங்கன். முரளி எப்போதும் இப்படித்தான். அழைத்தால் அழைப்பை ஏற்று ஹலோ என்று சொல்ல மாட்டான். சொல்லுங்க மாமா என்பான். நித்யாவை திருமணம் செய்து வைத்த போது முரளியின் மேலிருந்த மனக்கசப்பு எல்லாம் போக போக மாறிப்போனது அவருக்கு. சில விஷயங்களில் அவனுடைய முடிவுகள் பிடிக்காமல் போனாலும் அவன் மேல் வெறுப்பு எல்லாம் இல்லை. அதிலும் அவன் மரியாதை தருவதில் எப்பொழுதும் குறை வைத்ததில்லை. இப்போதும் அவன் இயல்பாக பேசுவதிலிருந்தே புரிந்து கொண்டார் நித்யா தங்கள் வீட்டில் நடந்த பிரச்சனையை பற்றி முரளியிடம் சொல்லவில்லை என்று. ஒண்ணுமில்ல மாப்ள, நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா? கொஞ்சம் பேசணும். ஒரு அரை மணி நேரத்துல கூப்பிடவா மாமா? சரி மாப்ள, நீங்க பங்க்ல தானே இருக்கீங்க? ஆமா மாமா. வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே என்கிட்ட பேச முடிஞ்சா பேசுறீங்களா? சரி மாமா என்றவனுக்கு அப்பொழுதே புரிந்துவிட்டது ஏதோ பிரச்சனை என்று. அவரிடம் பேசும் முன் வேணுவை அழைத்து விவரம் கேட்டான். அரை மணி நேரம் கழித்து முரளி சாரங்கனை அழைத்து சொல்லுங்க என்றான். அவனுடைய விழிப்பில் திகித்தா திகைத்தார் சாரங்கன். நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.